ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூரில் உள்ள வடக்கு வாசல் செல்லியம்மன் கோவிலில் 48ஆம் ஆண்டு பூச்சொரிதல் விழாவை முன்னிட்டு முளைப்பாரி ஊர்வலம் நடைபெற்றது. இதில் சுற்று வட்டாரங்களைச் சேர்ந்த திரளான பெண்கள் முளைப்பாரி எடுத்து செல்லியம்மன் கோவிலில் இருந்து முதுகுளத்தூர் முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்தனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் சீதாராம கல்யாண மகோத்சவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிறுவர்களின் கோலாட்டம் மற்றும் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன.
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகே உள்ள கடுக்காப்பட்டி தென்மலையில் அமைந்துள்ள கருப்பசாமி கோவிலில் ஆடித் திருவிழா கிடாவெட்டு கோலாகலமாக நடைபெற்றது. ஆண்கள் மட்டுமே பங்கேற்கும் இந்த வழிபாட்டில் மலை உச்சியில் அமைந்துள்ள கருப்புசாமிக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு கிடாய்கள் மற்றும் கோழிகள் பலியிடப்பட்டு நேர்த்திக்கடன் செலுத்தப்பட்டது.
ஆடி மாதத்தை முன்னிட்டு திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி அருகே அமைந்துள்ள பச்சையம்மன் ஆலயத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பொங்கலிட்டு கிடா வெட்டி அம்மனை வழிபட்டனர். மேலும் குழந்தைகளுக்கு எடைக்கு எடை காணிக்கை செலுத்தியும் சில பக்தர்கள் நேர்த்திக்கடன் செலுத்தினர். நாகை மாவட்டம் வேதாரண்யம் அருகே திரு இருதய ஆண்டவர் பேராலய திருவிழாவையொட்டி செபஸ்தியார், அந்தோனியார், சூசையப்பர் உள்ளிட்ட சொரூபங்களின் தேர்பவனி நடைபெற்றது. 65ஆம் ஆண்டு சமத்துவ திருவிழாவையொட்டி வேட்டைக்காரனிருப்பு கிராமத்தில் நடைபெற்ற இந்த தேர்பவனியில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
திண்டுக்கல் மாவட்டம் வக்கம்பட்டி புனித மரிய மதனியார் ஆடி பெருவிழாவை முன்னிட்டு தேர்பவனி வெகு விமரிசையாக நடைபெற்றது. அங்கு 169ஆம் ஆண்டு ஆடி பெருவிழா கடந்த 18ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கொடியேற்றத்தை தொடர்ந்து 19ஆம் தேதி வேண்டுதல் சப்பர திருப்பலி நடைபெற்ற நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்வான தேர்பவனி நேற்று விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர்.